Hello friends, welcome to Erode Uma Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஹேர் டை. இந்த ஹேர் டையை போடுறதுனால உங்களுக்கு இளநரை முதுநரை ரெண்டையுமே போக்கக்கூடியது. நம்ம வந்து இளநரை உள்ளவர்களுக்கு இது ரொம்ப பெஸ்ட்டான தீர்வாக இருக்குது. அதாவது நரைமுடி வந்த உடனே நம்ம கெமிக்கல் ஹேர் டையை போடுறோம். ஆனால் அதனால் நம்மளோட முடிகள் எல்லாமே நரைமுடியாக மாறிடுது. ஆனால் இது மாதிரி நீங்கள் இயற்கையான ஹேர் டையை நீங்கள் இளநரை வரும்போதே போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு நரைமுடி பிரச்சனையே வராது. இந்த ஹேர் டையில் போடுற பொருட்கள் எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தான் நம்ம இந்த ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இதில் வந்து அவரி கூட நம்ம யூஸ் பண்ணுறதில்ல, மருதாணியை வச்சு தான் இந்த ஹேர் டையை நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறோம். இது மாதிரி நீங்கள் அடிக்கடி ஒரு 15 டேஸோ மந்த்லி ஒன்ஸோ நீங்கள் போடும்போது இளநரை முற்றிலுமே தீர்க்கப்படுது. உங்களுக்கு நரைமுடி பிரச்சனையே கண்டிப்பாக வராது. இந்த ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ணுறது நம்ம இயற்கையான முறையில் தான் நம்ம இந்த ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ணுறோம். அதனால் இதில் சைடு எஃபெக்ட் 100% உங்களுக்கு வரதில்லை. இந்த மருதாணியை வச்சே நம்மளோட ஹேரை வந்து நல்லா ஒரு கருமையாக ஆக்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. நம்மளுக்கு இயற்கையாகவே நம்மளோட நரைமுடி வருவதை தடுக்குது. நம்ம நரைமுடியை வந்த நரைமுடியையும் கருமையாக்குறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. நம்ம அதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் நம்ம இப்போ பார்த்துக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம இதில் எடுத்திருக்கிறது வந்து வாழைப்பழ தோல் தான் எடுத்திருக்கோம். நீங்கள் எந்த பனானாவாக இருந்தாலும் சரி, நீங்கள் அதோட பீல் எடுத்தால் போதும். அதில் வந்து ஒரு 4 வாழைப்பழ தோல் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இதை நம்ம பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். வாழைப்பழ தோலில் வந்து potassium, magnesium, vitamin B6, vitamin C எல்லா சத்துக்களுமே இருக்கிறதுனால நம்மளோட முடி வளர்ச்சிக்கு இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. முடியை நல்ல ஒரு ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கும் இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. முடி உதிர்வை சுத்தமாக தேக்குது. முடி வந்து நல்ல சைனிங்காக சாஃப்டாக இருக்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இப்போ பாருங்கள், நம்ம வாழைப்பழ தோல்களை நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்திருக்கோம். இப்போ மிக்சி ஜார் எடுத்து அதில் நம்ம அந்த தோலெல்லாம் போட்டுடலாம். போட்டுட்டு ஒரு அரை டம்ளருக்கு நம்ம தண்ணி நம்ம இதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துடலாம். இது வந்து முடிக்கு ரொம்பவே ஹெல்த்தியை கொடுக்கக்கூடியது. அதுக்கு தான் நம்ம இந்த வாழைப்பழ தோல் நம்ம யூஸ் பண்ணுறோம். இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சிட்டு எடுத்துட்டோம். இப்போ பாருங்கள், இந்த அளவு நல்லா நைஸாக அரைஞ்சிரும். இப்போ நம்ம ஒரு வடிகட்டி வச்சு நம்ம இந்த தோலோட அந்த சாறு மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டால் போதும். நம்ம வெறும் இதை மட்டுமே நம்ம முடிகளில் அப்ளை பண்ணாலும் ரொம்ப நல்லது. இப்படி அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப ஒரு ஹெல்த்தியாக முடி இருக்கும். முடி உதிர்வு சுத்தமாக தீரும். ஆனால் நம்ம இந்த ஹேர் டைக்கு வந்து நம்ம அந்த சாறு மட்டும் நம்மளுக்கு போதும். அதனால தான் நம்ம அதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிட்டோம். பாருங்கள், ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துட்டோம். அந்த மீதி இருக்கிற சக்கையை நம்ம செடிகளுக்கு போட்டுடலாம். அது ஒரு நல்ல உரமாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த சாறை வந்து நம்ம ஒரு இரும்பு கடாய் எடுத்திருக்கோம். உங்கள்கிட்ட இரும்பு கடாய் இருந்தால் எடுத்துக்கோங்க, இல்லாட்டி வேறு பாத்திரம் எடுத்துக்கலாம். இரும்பு கடாயின்றப்ப நம்மளுக்கு அயன் கிடைக்குது, அதுக்கு தான் நம்ம அந்த இரும்பு கடாய் யூஸ் பண்ணுறோம். இப்போ நம்ம அதை வடிகட்டியே எடுத்துக்கலாம். நம்ம அதை வடிக்கும்போது அந்த தோடெல்லாம் அதில் சிலது விழுந்திருக்கும். அதனால் இது வந்து ஃபுல்லாக நல்லா லிக்விடாக இருந்தால் தான் நம்மளுக்கு அந்த ஹேர் டைக்கு போடுறதுக்கு நல்லாயிருக்கும். அதுக்கு தான் நம்ம திருப்பி இதை வடிகட்டி எடுத்துட்டோம். இந்த அளவு நம்மளுக்கு இந்த தண்ணி வந்திருக்கு. இதில் வந்து நம்ம அடுத்தது என்ன சேர்த்துறோன்னா கிராம்பு தான் சேர்த்துறோம். ஒரு 5 கிராம்பு நம்ம எடுத்திருக்கோம். அதை பொடிச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், பொடிச்சிட்டோம். இப்போ அந்த கிராம்பை இந்த தண்ணியில் போட்டுடலாம். அடுத்தது வந்து இதில் எடுக்கக்கூடியது இன்ஸ்டன்ட் காஃபி பொடி தான் நம்ம எடுத்திருக்கோம்.
வந்து
ஒரு 2 ருபீஸ் பேக்கெட்டே இது போதும். நம்ம அதை கட் பண்ணி அந்த பொடியை போட்டுடலாம். அடுத்தது வந்து நம்ம இதில் டீ தூள் எடுத்திருக்கோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம டீ தூள் போட்டுக்கலாம். எந்த டீ தூளாக இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ஸ்டவ்வில் வச்சு கொஞ்சம் சூடுபடுத்திடலாம். இது கொஞ்சம் நல்லா கொதிச்சு இது ஒரு பாதி அளவுக்கு கொதிச்சிடும். நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அதுக்குள்ளே நம்ம அடுத்தது என்ன பண்ணலான்னு பார்த்துக்கலாம். இப்போ அடுத்தது இதில் நம்ம வந்து மருதாணி இலைகளை நம்ம நிழலில் காய வச்சு எடுத்திருக்கோம். ஒரு 3 கைப்பிடி அளவுக்கு நம்ம மருதாணி இலைகள் எடுத்திருக்கோம். நீங்கள் பச்சையாக கிடைச்சாலும் நீங்கள் அப்படியே அரைச்சி போட்டுக்கலாம். சில பேருக்கு வந்து பச்சையாக அரைச்சி போட்டால் அது ரொம்ப கூலிங்காக இருக்கிறனால சேராது. நம்ம இப்படி காய வச்சு பொடி பண்ணி போட்டால் நம்மளுக்கு அந்த கூலிங் வந்து கொஞ்சம் தடுக்கும். இப்போ நம்ம அந்த மிக்சி ஜாரை நல்லா தொடச்சி ட்ரையாக இருக்கணும். அதுக்கப்புறம் நம்ம இந்த மருதாணி இலைகளை வந்து போட்டுடலாம். போட்டுட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நைஸாக அரைப்பட்டுருச்சு. இந்த அளவு காய வச்சு அரைக்கும் போது நைஸாகவே நம்மளுக்கு கிடைக்கும். இப்போது நம்ம அதை ஒரு ஜல்லடை வச்சு ஜல்லிச்சு எடுத்துக்கலாம். ஒரிஜினல் மருதாணி பொடி உங்களுக்கு வேணும்னா நாங்களே உங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணித்தரோம். இல்லை அதில் மிக்சர் மருதாணி பொடியும் நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறோம். அதில் 9 பொருட்கள் சேர்த்துறோம். அதுவும் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா நம்ம ஜல்லிச்சு எடுத்துட்டோம். இதோட நிறமே எப்படி நல்ல ஒரு க்ரீன் கலரில் இருக்கும்.
இந்த கலப்படமே
கலப்படமே இல்லாத ஒரிஜினல் மருதாணி பொடி எங்ககிட்ட இருக்குது. நீங்கள் வேணும்னா எங்களை காண்டாக்ட் பண்ணிக்கலாம். நம்ம அந்த டீயை வந்து நல்லா சூடு பண்ணிவிட்டு ஒரு பாதி அளவு ஆனவுடனே நம்ம இறக்கிட்டோம். இறக்கிட்டு ஒரு வெது வெதுப்பானவுடனே நம்ம வேறு பவுலுக்கு மாற்றி எடுத்து வச்சிடலாம். அடுத்தது நம்ம இப்போ என்ன பண்ணுறோன்னா அந்த மருதாணி ஜல்லிச்சு எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை நம்ம இப்போ எடுத்துக்கலாம். அந்த இரும்பு கடாய் எடுத்துட்டோம். அதில் வந்து இந்த மருதாணி பொடி 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இந்த மருதாணி பொடியில் வெறும் மருதாணி தான் நான் இதை அரைச்சி இதை யூஸ் பண்ணுறேன். உங்கள்கிட்ட இந்த மருதாணி இலைகள் கிடச்சா ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். இல்லாட்டி நாட்டு மருந்து கடைகளில் இந்த மருதாணி பொடி கிடைக்கும், நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அந்த டீ வச்சோம்ல, அதை வந்து இதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும்.
மருதாணியோட இந்த டீ சேரும்போது நம்மளோட முடிகளுக்கு வந்து அந்த கலர் நல்லா ஒட்டும். நீங்கள் 15 டேஸ் ஒன்ஸோ மந்த்லி ஒன்ஸோ நீங்கள் போடும்போது உங்களோட நரைமுடி வந்து சீக்கிரமே கருமையாக மாறிடும். திருப்பி உங்களுக்கு நரைமுடி வராமல் தடுக்கும். இளநரை உள்ளவங்க இது மாதிரி ஃபாலோ பண்ணிட்டு வந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு நரைமுடி பிரச்சனையே வராது.
கட்டிகளே
இல்லாத மாதிரி நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். அதை ஒரு மூடி போட்டு மூடி மூடி வச்சிடலாம். ஒரு நைட் ஊறட்டும். பாருங்கள், ஒரு நைட் நல்லா ஊறிடுச்சு. அதோட நிறமே பாருங்கள், நல்லா பிளாக் ஆயிடுச்சு பாருங்கள் நிறமே. இப்போ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மீதி இருக்கிற அந்த டீயை நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அடுத்த நாள் யூஸ் பண்ண தான் வச்சுருந்தோம். மீதி இருக்கிற டீயை அதிலேயே ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ்வில் வச்சு ஒரு கொதி வர வரைக்கும் கொதிக்க வச்சிடலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு வர வரைக்கும் நம்ம ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒரு பவுலில் இதை மாற்றிக்கலாம். இப்போ நம்மளுக்கு ஹேர் டை ரெடி ஆயிடுச்சு. இந்த ஹேர் டையை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நரைமுடி பிரச்சனையே வராது. இளநரை முதுநரை ரெண்டையுமே இது தீர்க்கக்கூடியது. நம்ம முடிகளில் எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம். நம்ம இந்த முடிகளுக்கு போடுறதுக்கு முன்னாடி ஹேர் வாஷ் பண்ணியிருக்கணும். அழுக்கோ எண்ணெய் பிசுக்கோ இருந்தால் இந்த கலர் ஒட்டாது. இப்போ பாருங்கள், ஃபுல்லாக எல்லா முடிகளையும் நம்ம அப்ளை பண்ணி விட்டுறலாம். அப்ளை பண்ணி விட்டுட்டு 1 ஹவர் நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வெறும் தண்ணியிலேயே நம்ம ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்துடணும். சீயக்காய் சாம்பிளாக போட வேண்டாம். இளநரை உள்ளவர்களும் முதுநரை உள்ளவர்களும் ரெண்டு பேருமே இது மாதிரி ஹேர் டையை நீங்கள் போட்டுகிட்டே வந்தீங்கன்னா வந்த நரைமுடியும் தடுக்கப்படும், திருப்பியும் நரைமுடி வராமலும் தடுக்கப்படும். நம்ம நரைமுடி வந்தோடனேயே கெமிக்கல் ஹேர் டையை யூஸ் பண்ணாதீங்க. இது மாதிரி இயற்கையான ஹேர் டையை யூஸ் பண்ணி பாருங்கள். எங்கள் சேனலில் நிறைய ஹேர் டை நாங்கள் போட்டிருக்கோம். அது உங்களுக்கு எது யூஸ் பண்ண முடியுதோ, உங்களுக்கு எது எளிதாக கிடைக்கக்கூடிய பொருட்கள் இருக்கோ அதை வச்சு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இது ரொம்பவே உங்களுக்கு 100% ரிசல்ட் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறோம். இந்த வீடியோ பார்த்ததுக்கு thank you friends.